தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பெயர்ச்சிகளும், அதாவது பெரிய பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Revathy நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய ஸ்திர சொத்துக்களினால் ஆதாயத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லை. ஏற்கனவே இருக்குது, எனக்கு இந்த வியாதியெல்லாம் இருக்குது சார், வயிற்று உபாதை இருக்குது, காலில் அடிபட்டிருக்கு, கையில் அடிபட்டிருக்கு, கழுத்தில் அடிபட்டிருக்கு, இந்த உபாதைகள்னால எந்த பாதிப்பும் வராது, புதுசாக அடியும் படாது. இதனால் உங்களுக்கு ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்ததிபதி புதன் உங்கள் ராசியில் நீச்சமடையும் பொழுது உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அது எப்போங்கிறது வந்து உங்களுடைய மாசாந்திர பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா மாசாந்திர பலன்கள் சொல்லும் பொழுது தான் அந்தந்த மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தை சொல்லுவோம். இப்போ பொதுவான பலன் சொல்லும் பொழுது கிரக நிலவரத்தை சொல்ல மாட்டோம். அதனால் இந்த Revathy நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் மீது இருந்து வந்த பற்றுதல் அதிகரித்து அதை பெற்றுக்கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ இந்த குரோதி வருஷம் உங்களுக்கு சொந்த வீட்டில் போய் அமர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தாயாருடைய ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வண்டி வா வாகன செலவுகள் ஏற்படுறதுக்கு, வண்டியை மாற்றுவது, வாகனத்தை மாற்றுவது, சிலருக்கு டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் வாங்குவது போன்ற விஷயங்கள் ஏற்படும். அதே சமயம் உங்கள் குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் மேல் படிப்புக்காக செலவு செய்து அதன் மூலமாக லாபத்தை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கும். வியாபாரத்தில் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்குகளில் உங்களுக்கு வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடின முயற்சி ஏற்படுத்தினால் மட்டுமே உங்களுக்கு வழக்குகள் வெற்றி அடையும். அதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் மீண்டும் முன்னுரிமை கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களும் பத்தோட பதினொன்னா இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் ஆரம்பத்திலேயே புதன் நீச்சமாக இருக்கார். உங்களுடைய நட்சத்திரநாதன் வருஷ ஆரம்பத்தில் நீச்சமாக உங்கள் ராசியில் இருக்கார். இதனால் அவர் நீச்ச பங்கமாகி இருக்கக்கூடிய வகையில் இருப்பார். அதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு மனோ தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வருஷ ஆரம்பத்திலேருந்தே புத்துணர்ச்சியோட ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நம்ம வந்து வெறி ஏற்றுறோம் அப்படின்ட்டு, அந்த மாதிரி வெறி ஏற்றக்கூடிய ஆற்றலை உங்களுக்குள் வளர்த்து கொள்வதற்குண்டான ஆற்றல் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. ஸோ இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானம் இந்த வருஷம் பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தாது, தொழில் நஷ்டத்தை ஏற்படுத்தாது. பட் இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் நம்பி பொறுப்பை கொடுத்துடாதீங்க. உங்கள் கண் பார்வையில் அந்த வேலை நடக்கட்டும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் முன்ன நின்று அதை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி நடத்தினீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். அந்த லாபம் ஆனால் அடுத்தவங்களுக்கு அதை பயன்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரை நம்பியும் பொறுப்பை கொடுக்காதீங்கன்னு சொன்னேன். ஸோ மொத்தத்தில் இந்த குரோதி வருடம்ங்கிறது வந்து ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும், சில நபர்களிடமிருந்து யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அந்த நபர்களை பற்றிய உண்மைத்தன்மையை அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவர்கள் இப்படி தான், அவங்கள நம்பினது ஏன் தப்புன்னு புரிஞ்சுப்பீங்க பாருங்க. அந்த புரிதல் ஏற்படுகின்ற ஆண்டாக அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த வருடம் இந்த வருடம் குரோதி வருடம் அனுபவங்களை தரக்கூடிய, பாடத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.